அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கருப்பு அப்படிங்கிற டீசர் தான் இப்போது 4-5 நாட்களாக பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஜூலை 23 நடிப்பை நாயகன் சூர்யாவோட பிறந்தநாள் அன்னைக்கு rj balaji இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற கருப்பு படத்தோட அட்டகாசமான டீசரை வெளியிட்டாங்க. அது அட்டகாசமாக மட்டும் இல்லை, மிரட்டலாக இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து ஒரு மாஸ் கமர்ஷியல் படங்கள் எப்படி சூர்யா ஒரு காலத்தில் 6, வேலு, சிங்கம், சிங்கம் 2ன்னு இறங்கி அடித்தார் பார்த்தீங்களா? அப்படி சூர்யா இறங்கி அடித்த பால்லாம் சிக்ஸு தான். அதுவும் சாதாரண சிக்ஸர் கிடையாது, ஸ்டேடியம் தாண்டிய சிக்ஸர்ஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் இந்த கருப்பும் இருக்குங்கிறத இந்த டீசரை பார்க்கும்போதே நமக்கு புரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த படத்தோட டீசரில் இருக்கிற ஒரு ஒரு ஷார்ட்ஸையும் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ எமோஷனல், அவ்வளோ ஆக்ஷன் எல்லாம் மாசாகவே இருக்குது. ஆனால் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை நம்ம rj balaji மறைச்சி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை வந்துச்சு. என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா, சூர்யா ஒரு ஹீரோவிடம் பேசுவார், அதாவது ஒரு வில்லனிடம் பேசுவார். அந்த வில்லனோட கேரக்டரை வந்து சஜஷன் ஷாட்டில், அதாவது முதுகுக்கு மட்டும் கேமரா வச்சு சூர்யாவோட ஃபேஸை கவர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த முதுகு தெரிகிற நபர் யார் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த கேரக்டர் rj balaji அவர்தான் இந்த படத்தின் மெயின் வில்லன் அப்படிலாம் சொல்லியிருந்தோம். என்னடா இது சூர்யாவுக்கு வில்லனா rj balaji அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது, மிரட்டு மிரட்டு மிரட்டிக்காராம் rj balaji. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ட்விஸ்ட்டு இந்த ட்ரெய்லரில், இந்த டீசரில் என்ன அப்படின்னா, யாரையும் அது நோட் பண்ணாதவங்க என்ன விஷயம்னா, இந்த படத்தில் சூர்யா 2 கேரக்டரில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அதாவது இரட்டை வேடங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன நினச்சோம்னா, லாயராக இருப்பார், அப்புறம் கருப்பு சாமியாக இருப்பார், அதாவது ஊரில் வந்து கிராமத்தானாக இருப்பார், வெகுளியான வெள்ளந்தியான ஒரு மாஸ் கிராமத்தான். இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கை சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு கிளாஸான லாயர்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ 2 பேரும் ஒருத்தர் வந்தாங்களா இருப்பாங்க. எப்படி அம்பி, அன்னியன், ரெமோ இவங்கெல்லாம் ஒருத்தர், அது மாதிரி தான் இந்த கருப்பு சாமியும் லாயரும் ஒரே ஆளாக இருப்பான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. இந்த படத்தில் இரண்டுமே தனித்தனி கேரக்டர்ஸ் தான். 2 பேருமே இந்த படத்தில் ஒருத்தர் தான், சூர்யா தான். இரட்டை வேடங்கள் தான். ஒரு வேல் போல இந்த படத்துலையும் சூர்யா அவர்கள் இரட்டை வேடம் நடிச்சிருக்காரு. ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு நம்ம rj balaji. So பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு சிங்கம் மாதிரி, சிங்கம் 2 மாதிரி, வேல் மாதிரி நிச்சயமாக ஒரு அட்டகாசமான பிளாக் பஸ்டராக அமையும் என்று.